பிரபலமான சீரியல் நடிகரும் நடிகையும் பார்த்தீங்கன்னா விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்க. இதை பற்றி அந்த நடிகரே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. யார் அந்த நடிகர், என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் வந்த ஆஃபீஸ், அதுக்கப்புறம் சன் டிவியில் வந்த கல்யாண பரிசு, அருவி, தென் thevathaiyai kanden போன்ற ஏகப்பட்ட சீரியல்களில் நடித்து பிரபலமாக இருக்க சீரியல் நடிகர் தான் ஈஸ்வர். இவர் சீரியல் நடிகை jayasree அவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருமணம் செஞ்சு ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுக்கடுத்து இவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு தெரியல. திடீர்னு ஈஸ்வர் மேலே போலீஸில் பார்த்தீங்கன்னா jayasree அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க ஈஸ்வரும் அதிரடியாக கைதான விஷயத்தை நம்ம எல்லாருமே மீடியாவில் பார்த்துருப்போம். ஸோ அந்த சமயத்தில் இவங்க குடும்ப பிரச்சனை பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. இதுக்கடுத்து ஈஸ்வர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல்ல பேசுகிறவங்க பேச்சு தான் எப்போவுமே எடுபடுன்னு சொல்லுவாங்க, அதுபோல தான் என்னை பற்றி நிறையா பொய்யான தகவல் வெளியாயிருச்சு, போலீஸ் கைது பண்ணது மட்டும்தான் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது, ஸ்டேஷனில் நடந்த பஞ்சாயத்தெல்லாம் யாருக்கும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கடுத்து ஈஸ்வரும் சரி jayasree யும் அவங்களும் சரி முறைப்படி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணதாக சொல்லப்பட்டுச்சு. ஸோ இதுக்கடுத்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு விவாகரத்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் jayasree யும் இன்றைக்கி முதல் அதிகாரப்பூர்வமாக பிரிஞ்சிட்டோம். முறைப்படியான செட்டில்மெண்ட் எல்லாமே முடிஞ்சதுனால நாங்கள் இருவரும் அவங்கவுங்க வாழ்க்கையை விருப்பப்படி தீர்மானித்து கொள்ள போகிறோம். நான் சந்தித்த கடந்த காலங்கள் என்னோடய வாழ்க்கையில் ஒரு சோதனையான காலகட்டம் தான். ஸோ அதிலேருந்து மீண்டு இந்த நிலையில் இருக்கேன். இனி என்னோடய விருப்பமான நடிப்பில் தான் நான் தீவிரமான கவனம் செலுத்த போகிறேன். சவாலான காலங்களில் என்னை பாதுகாத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.